வயது just a number, age just a number அப்படின்னு சொல்லிட்டு கண்ட கண்ட டேஸுகளெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. இப்போ அதை சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணுமா இல்லையா? அதை தலைவர் சொன்னால் நம்ம ஏற்றுக்கலாம். ஏன்னா 75 வயதில், 74 முடிஞ்சு 75 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 75 வயதில் coolie படத்தில் ஒரு கிளிப்ஸ் விட்டாங்க. அந்த ஒரு சின்ன கிளிப்ஸில் அவர் தலைவரோட பர்ஃபார்மன்ஸ், அவரோட வேகம், அவருடைய ஃபயர், அவருடைய டான்ஸ் ஸ்டெப்பு, அதாவது 75 வயதுக்கு இந்த ஸ்டெப்பெல்லாம் போடுறதெல்லாம் சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. நம்ம எல்லாம் எழும்பி நிற்போமாங்கிறதே ஒரு டவுட்டு தான் 75 வயசில். அதனால தான் அதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணுங்கிறது. Rajnikanth அவர்கள் ஒரு தர்பார் படத்தில் கூட சொல்லுவார், நம்புறவனுக்கு வயதுங்கிறது ஒரு ஜஸ்ட் ஏ நம்பர் அப்படிங்கிறது. ஆனால் இன்னைக்கு கண்ட கண்ட டேஸுகள், கண்ட கண்ட நாய்கள் எல்லாம் இதையே பேசிகிட்டு இருக்காங்க. வயசுங்கிறது just a number, just a number. டே, அதை சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும்டா. நம்ம தலைவர் சொன்னாச்சுனாங்க அதில் ஒரு விஷயம் இருக்குது, அதில் ஒரு உண்மை இருக்குது. ஏன்னா 75 வயசில் இன்னைக்கு சொந்த காலில் நிற்கிறாரு, படம் நடிக்கிறாரு, உழைக்கிறாரு. நீங்கள் எல்லாம் எதை வச்சு சொல்கிறீங்கன்னு தெரில. 38 39 வயசு தான் ஆகுது சில ஹீரோக்களுக்கு. அவங்க எல்லாம் சில பேட்டிகள் எல்லாம் நான் பார்க்குறேன், ஏஜ் வயசுங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு நம்பர் தான், நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறாங்க. 38 வயசுலேயே 39 வயசுலேயே ஏஜ் ஜஸ்ட் நம்பர் தான் சொல்கிற அளவுக்கு என்னடா வந்துச்சு உங்களுக்கு? அதை சொல்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும் இல்லை. இப்போ ஒரு 60 வயசாச்சு, 70 வயசாச்சு, அந்த டைமில் நீங்கள் படம் நடிக்கிறீங்க, அந்த டைமில் ஒரு பேட்டி கொடுக்குறீங்க, அந்த டைமில் நீங்கள் வந்து சொல்கிறீங்கன்னா சரி வாஸ்தவம், சரி அவருக்கு ஒரு 65 வயசாச்சு, 60 வயசாச்சு, அதனால் வயசு ஒரு ஜஸ்ட் ஒரு நம்பர் தான், நம்ம நினச்சா எல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான்னு சொல்லிட்டு ஒரு நியாயம் இருக்குது, அதில் ஒரு தர்மம் இருக்குது. ஆனால் 39 வயசுலேயே இதை சொல்லுக்கு உங்களுக்கு என்ன காரணம்? superstar ஒரு டயலாக் சொன்னாச்சுனாங்க அந்த டயலாக்கை பிடிச்சி வாலாட்டிட்டு பின்னாடியே போகிறது, அப்புறம் superstar பட்டத்துக்கு ஆசை வேறப்படுறது, என்னங்கடா நியாயம் இது? உங்களுக்கே இது பொறுக்குதா? கேவலமா இல்லை? இதில் வேறு எல்லா பேட்டிலையும் போய் இருந்துட்டு age is a just number, age is a just number. மயிராண்டி, age just number தான். அது யாருக்கு, அது யாரு சொல்லணும்? அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும்டா மயிறு. சும்மா போகிற போக்கில் அடிச்சு விட்டுட்டு போயிடுறது. நான்.